வாங்க Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், செக்கு எண்ணெய் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த நல்லெண்ணெய், சட்டி மீன் குழம்பு வைக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெயில் அதிகமாக இருக்குது சென்னையில், மழைங்கிற வாசனையே இல்லை. நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட மாட்டேன் நான். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். சூப்பராக இருக்கும். இந்த சட்டியில் ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம், கெடவே கெடாது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் எல்லா வீடியோவிலும் போடுவேன். கல் உப்பு போட்டால் அடியில் பிடிக்காது. சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிட்டேன். பச்சை மிளகா ரெண்டு. இந்த மாதிரி கத்தியில் ஹோல்ஸ் போட்டு சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கிட்டேன். ஒன்றரை கிலோ மீன், சங்கரா மீன், கடல் மீன் செய்யலாம் இன்றைக்கி. நிறைய ஏரி மீன் தான் செஞ்சுருக்கேன், கடல் மீன் செய்யலாம் வந்துட்டா அப்படி நல்லா பாருங்கள். இருபது சின்ன வெங்காயம் நல்லா அரைச்சிட்டேன். நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம், முழுசாகவும் போட்டு வைக்கலாம். நான் நல்லா குழந்தைங்க பசங்க பேத்தி பேராண்டி எல்லாம் சாப்பிட்னாலும் முழு வெங்காயம் போட்டால் எடுத்து வச்சிடுறாங்க, வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் நெய்ஸாக அரைச்சி ஊற்றினா குழம்பும் திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா. அதனால நான் அரைச்சிட்டேன். நல்லா பொன் நிறமாகட்டும், சூப்பராக இருக்கும். சட்டி மீன் குழம்பு அருமையாக இருக்கும். ரெண்டே ரெண்டு பூண்டு போட்டேன். பூண்டு நிறைய போடக்கூடாது, நல்லா ஜீரண சக்தி தான். இருந்தாலும் மீன் சூடு, நல்லா ரெண்டு பல் மட்டும் போட்டுக்கிட்டேன். பெரிய தக்காளி மூணு தக்காளி பெரிய தக்காளியாக இதை நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் அரைச்சி மாதிரி. அதுக்குள்ளே பொன்னிறமாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பெரிய பெரிய தக்காளி மூணு தக்காளி, நீங்கள் சின்ன தக்காளி இருந்தால் நாலு கிலோ வச்சுக்கோங்க. ஒரு கிலோ மீன் கணக்கு வச்சுக்கோங்க. புளி நான் கம்மியாக ஊற்றுவேன், தேங்காய் ஊற்றாத வைக்கிறேன். நல்லா தக்காளி அப்படியே நல்லா இந்த கலர் மாதிரி அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். தக்காளிலே கொத்தமல்லி தழை ஒரு நான் ஒரு மூணு கில்லு போட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு அந்த பிடிக்கலன்னா இறக்கக்குள்ளே கொத்தமல்லி தூ தலையை கட் பண்ணி அப்படியே போட்டு இறக்குங்க. கொட்டை புளி ஊற வச்சுருக்கேன், ஒரு கொட்டை புளி. இப்போ நல்லா கரைச்சிக்கலாம். எண்ணெய் திரண்டு வந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா பாருங்க, மேலெல்லாம் எண்ணெய் திரண்டு நிற்கிது. அவ்வளோதான். இப்போ புளி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி தேங்காய் ஊற்றா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேணாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம். நல்லா புளி கொதிக்கணும். அதனால் த புளி தண்ணி மொதல் தண்ணியாக இருக்கட்டும். நல்லா கொதிச்சாதான் இந்த பச்சை வாசனை போய் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கணும். புளி மிளகுத்தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் நான். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா மீனில் வேறு மிளகாத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். குட்டீஸுங்க சாப்பிட்றேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையில்லை அவ்வளோ போட்டுக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்னா ரெண்டு ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும்.
நான் மிளகாத்தூள் தனியாலாம் ஒன்றா போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் வெறுமையாக போடுறதுன்னா மிளகாத்தூள் போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூனு தனியாத்தூள் கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அந்த புளியும் அதே மாதிரி தான் கொதித்து அப்படியே ஒரு கலர் மாதிரி எண்ணெய் திரண்டு வரும். அந்த டைமில் மீனை போட்டு மீன் நல்லா ஒரு கொதி நல்லா கொதிச்சா போதும். பாருங்கள், கழுவி மசால் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் பெரிய பெரிய சங்கரா மீன் எல்லாமே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் கழுவி நல்லா உப்பு தண்ணியிலெல்லாம் கழுவிட்டு ஒரு அஞ்சு ஆறு முறை நல்லா மசால் போட்டு நல்லா வச்சுட்டேன். ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆச்சு. எல்லாம் பெரிய பெரிய மீன். ஒரு பத்து மீன் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் குழம்புல போட்டுற போகிறேன். ரெண்டு கிலோ மீன். இது நல்லா கொதிக்கிட்டு வாங்க. இது அவ்வளோதான். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி சட்டியில் வச்சுட்டு சட்டி மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சட்டி மீன் குழம்பு உடம்புக்கும் நல்லது. இது நம்ம நிறுத்திட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதிக்குது. கொதிச்சு அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் கொதிக்கும். நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மாதிரி சட்டியில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா குழம்பு கெடவே கெடாது. இது வந்து நைட்டு வரைக்கும் இந்த சட்டி சூடு குழம்பு இருந்தே இருக்கும். அதனால தான் சட்டி மீன் குழம்பெல்லாம் கெடுறதில்லை வில்லேஜிலெல்லாம். அதனால தான் நல்லா ஆக்டிவாக எல்லாம் பாருங்கள், அப்படி இரும்பு மனிதன் மாதிரி இருக்கிறாங்க வில்லேஜிலெல்லாம். இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றதுனால தான். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சட்டி யூஸ் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். கொதிச்சிச்சு, வாங்க திறந்து பார்ப்போம். மீன் காட்டு வறுக்கிறது பாருங்கள், நல்லா திக்காகி நுரையெல்லாம் அடங்கி எண்ணெய் திரண்டு இருக்குது பாருங்கள். இப்போ மீன் போட்டுடலாம். ஆ அப்படி போடுங்க. சாயந்தரம் கொஞ்சம் ஒரு அரை கிலோ மீன் வறுத்துடலாம். பாருங்கள், வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் எடுத்துருவோம். இந்த இதே மாதிரி எடுத்து செய்யுங்க. வெந்தயம் தீ ஒரு இது தீஞ்சிச்சுன்னா கூட குழம்பு கசப்படிக்கும். உள்ள எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் புழிஞ்சு விடுங்க, நிறையா வேண்டாம். இந்த குழம்புக்கு அரை ஸ்பூன் புழிஞ்சு விட்டால் போதும். அரை ஸ்பூன் எலுமிச்சம்பழம் புழிஞ்சாச்சு. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த வெந்தயத்தை நுணுக்கி போட்டுருவோம். நம்ம அந்த தூளாக நுணுக்குனாவே பவுட்ரு ஆகிடும். சுட சுட பவுட்ரு ஆயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போடுங்க போதும். உடம்புக்கு நல்லது, குழம்பு டேஸ்ட்டு நல்லா. குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனு, நிறைய போட்டுறாதீங்க. சூப்பர் மீன் குழம்பு ரெடி. வாங்க, மீன் குழம்பு ரெடி பாருங்கள். சங்கரா மீன் குழம்பு, கடல் மீன் குழம்பு சூப்பராக ரெடி. எல்லாம் டேஸ்ட்டு, காரம் எல்லாம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சட்டி மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சண்டே ஸ்பெஷல். வாங்க, சட்டி மீன் குழம்பு, மண் சட்டி மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு மீன் சாப்பிட்லாம் வாங்க. சூப்பராக சண்டே ஸ்பெஷல். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்களும் இது மாதிரி சட்டியில் சமைச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான சத்து.